ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக இந்த முட்டை தொக்கு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முதல்ல கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் மிளகாய்த்தூளும் போட்டு நல்லா வேக வச்சு கீரல் போட்டு வச்ச ரெண்டு முட்டையும் வந்து இது கூட சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆன அப்புறம் பார்த்திங்கன்னா இது தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு ரோஸ்ட் ஆன அப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகணும். இந்த கிரேவி வந்து செய்யும்போது இந்த தொக்கு இது வந்து இந்த இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் அப்படின்னு எல்லாத்துக்கும் சூப்பரான சைடிஷாக இருக்கும். அதை எடுத்து வச்சப்போ பின்னாடி பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து மசாலா வந்து எண்ணெயிலேயே வறுக்க போகிறோம். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் பெப்பர் எல்லாத்தையும் போட்டு நல்லா இடிகல்ல வச்சு நல்லா கொட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கி வந்தப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து அரைச்சி வச்சுருந்தேன், அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சம் கலர் மாறினப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த மசாலா வந்து நல்லா வதங்கி சேர்த்து நல்லா சூப்பரான பக்குவத்தில் இந்த மாதிரி வதங்கி வந்துடணும். அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது வதங்கி வந்தப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நான் மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த ரெண்டு சைஸ் தக்காளி வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா வெந்து மசிஞ்சு வரணும். அந்தளவுக்கு சூப்பராக மதக்கி நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக இன்னும் உப்பு சேர்க்கலைங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம தேவைக்கேற்ப ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப நல்லா உப்பு சேர்த்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா சுருண்டு வரணும், நல்லா சுருண்டு வரணும். பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. இது பாருங்க, இந்த பக்கத்துக்கு வெந்து வந்துடணும். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது நல்லா சுருண்டு வந்தப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வேக விடலாம். நல்லா மசாலாவை இது வெந்தப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற வந்து முட்டையை உள்ளே சேர்த்து போகிறோம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கும். இது கூட நம்ம வந்து முட்டையை சேர்க்கலாம். நல்லா சுண்டி வந்துருச்சுங்க இந்த தண்ணி. இது கூட நம்ம வந்து நம்ம எவ்வளோ முட்டை வேணுமோ அந்தளவுக்கு நம்ம குழம்பு வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் ரெண்டு முட்டை சேர்க்குறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. நல்லா செஞ்சாச்சு. கடைசியாக மல்லி இலை தூவி பரிமாறலாம். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.